நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
சுதந்திர சட்டம் இவ்வாண்டு இறுதிக்குள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். தேசிய பேராசிரியர்கள் மன்றத்திற்கு எதிரான விசாரணையை தேசிய கணக்காய்வு குழு மேற்கொள்ளும். கோல்ஃபீல்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளிக்கு நிதி திரட்டும் புதையல் வேட்டை போட்டி. ஜார்ஜ் டவுன் பெயரை தஞ்சோங் பினாங்கா என்று மாற்றுங்கள். ஹரிமாவ் மலாயா அணியின் தலைமை பயிற்றுனர் பொறுப்பிலிருந்து கிம் பான்கோ விலகல்.
கருத்து சுதந்திர சட்டம் இவ்வாண்டு இறுதிக்குள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று சட்டம் மற்றும் கழக சீர்திருத்த பிரதமர் துறை துணை அமைச்சர் எம் குலசேகரன் கூறினார்.
அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு பிறகு தாக்கல் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இவ்விவகாரம் தொடர்பில் பிரதமர் துறை அமைச்சு அதன் கீழுள்ள துறைகளிடம் கருத்து கேட்கும் கூட்டங்களை மேற்கொள்ள உள்ளது. நாட்டு மக்களின் இசைவுக்கு இணங்க இந்த சட்டம் தாக்கல் செய்யப்படும். இதனால் அமைச்சு, அரசு நிறுவனங்களின் தகவல்களை மக்கள் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். தேசிய பாதுகாப்பு கருதி பயனர்கள் தங்களின் சொந்த விபரங்களை வழங்க வேண்டிய அவசியமில்லை. முன்னதாக கருத்து சுதந்திர சட்டம் தொடர்பாக செராஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் தான் காக் வாய் கேட்ட கேள்விக்கு துணை அமைச்சர் எம் குலசேகரன் இவ்வாறு பதிலளித்தார்.
நிதியை தவறாக பயன்படுத்தியதாக தேசிய தணிக்கைத்துறை வெளியிட்ட அறிக்கை தொடர்பில் தேசிய பேராசிரியர்கள் மன்றத்திற்கு எதிராக PAC எனப்படும் தேசிய கணக்காய்வு குழு விசாரணையை மேற்கொள்ளும் என்று அதன் தலைவர் மாஸ் எர்மியாத்தி ஷம்சுதீன் கூறினார்.
பல கட்டங்களாக இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். அதனை இந்த செயற்குழு உறுதிப்படுத்தும் என்று மாஸ் எர்மியாத்தி தெரிவித்தார். எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அவர்களுக்கு எதிராக இந்த விசாரணை மேற்கொள்ளப்படும். முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் மாஸ் எர்மியாத்தி இதனை குறிப்பிட்டார். அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிதியை MPN தவறாக பயன்படுத்தப்பட்டதாக தேசிய தணிக்கைத்துறை அறிக்கை வெளியிட்டது. அமைச்சரின் அனுமதி இல்லாமல் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட நிதி நிரந்தர தலைவர், துணைத் தலைவருக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
கோல்ஃபீல்ட் தோட்ட தமிழ் பள்ளியின் வளர்ச்சி நிதி நிமித்தமாக ஏற்பாடு செய்யப்பட்ட புதையல் தேடும் போட்டியில் 55 மகிழுந்துகளில் மொத்தம் 220 பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். கோல்ஃபீல்ட் தமிழ் பள்ளியிலிருந்து தொடங்கி கோலாஸ்லாங்கூர் நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் புதையல் தேடும் நோக்கில் இப்போட்டி நடத்தப்பட்டது.
மலேசிய தமிழ்நெறி கழகமும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் இணைந்து இந்த புதையல் தேடும் போட்டியை ஏற்பாடு செய்தனர். இப்புதையல் வேட்டையின் மூலம் 20,000 ரிங்கிட் நிதி திரட்டப்பட்டது. இது மலேசிய தமிழ்நெறி கழகத்தின் மூத்த பொறுப்பாளர் அமரர் பலவீரன் அவர்களின் நினைவாக சுழற்கிண்ண போட்டியாக மலேசிய தமிழ்நெறி கழகத்தினால் தமிழ் பள்ளிகளுக்கு நிதி திரட்டும் நோக்கில் வெற்றிகரமாக இரண்டாவது முறை நடத்தப்பட்டதாகவும் கோல்ஃபீல்ட்ஸ் தமிழ் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருமான திரு மகேஸ்வரன் குறிப்பிட்டார். முதல் பரிசை திவா அண்டஸ் குழுவை சேர்ந்த தமிழரசி, அருள்விழி, அருள்நங்கை, தென்னரசி ஆகியோர் வென்றனர். அவர்களுக்கு 1500 ரிங்கெட் தொகை பரிசாக வழங்கப்பட்டது. இப்போட்டியை கொடியசைத்து பிரதமரின் அரசியல் செயலாளர் மாண்புமிகு மணிவண்ணன் கோவிந்த் அவர்களுடன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி அம்புஜம் கண்ணன், முத்தமிழ் முரசு திருமாவளவன், பூங்குழலி வீரன் ஆகியோர் தொடக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு வற்றாத ஆதரவளித்து கோல்ஃபீல்ட் தமிழ் பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவ முன்வந்த அனைவருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி அம்புஜம் கண்ணன் நன்றியை தெரிவித்ததோடு இவ்வாதரவு அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் தொடர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
பினாங்கு மாநிலத்தின் தலைநகரமாக விளங்கும் ஜார்ஜ் டவுன் பெயரை அதன் ஆரம்பகால பெயரான தஞ்சோங் பினாகாவாக மாற்றுங்கள் என்று பாஸ் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான ஜார்ஜ் டவுன் கண்காட்சி நடைபெற்று வரும் நிலையில் சர்ச்சைக்குரிய காணொலி மூலம் இந்த கோரிக்கையை அக்கட்சி முன்மொழிந்தது. நமக்கென்று ஓர் அடையாளம், மொழி, கலாச்சாரம் ஆகியவை உள்ளது. இன்னும் நம்மை ஆட்சி செய்தவர்களின் கீழ் அமையப்பெற்ற பெயர் வேண்டுமா என கேள்விகளும் எழத் தொடங்கின. இந்த விவகாரம் தொடர்பில் பினாங்கு மாநில அரசாங்கம் பெயர் மாற்றத்திற்கு வழிவகுக்குமா என்று பினாங்கு மாநில பாஸ் கட்சியின் தகவல் பிரிவு தலைவர் முகமது வாபாஸ் முகமது ஜான் கேள்வி எழுப்பியுள்ளார். தலைநகரின் பெயரை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கையை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அந்த பெயர் சுமார் 200 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக காரணம் கூறி அக்கோரிக்கையை நிராகரித்தனர் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஹரிமாவ் மலாயா தேசிய கால்பந்து அணியின் தலைமை பயிற்றுனர் பொறுப்பிலிருந்து பயிற்றுனர் கிம்பான்கோ விலகியுள்ளார். இவருடைய விலகல் முடிவு உடனடியாக நடப்புக்கு வருவதாக மலேசிய கால்பந்து சங்கமான FAM தெரிவித்துள்ளது.
அடுத்த ஆண்டு இறுதியில் கிம் பான் கோவின் பணி ஒப்பந்தம் நிறைவடையும் நிலையில் இன்று அவர் தனது தலைமை பயிற்றுனர் பொறுப்பிலிருந்து விலகிக் கொண்டது மலேசிய கால்பந்து ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. ஹரிமாவ் மலாயாவின் மோசமான அடைவு நிலை காரணமாக கிம் பான்கோ மற்றும் அவரின் குழுவினர் பதவி விலக உள்ளனர் என்று கடந்த மார்ச் மாதம் பெர்னாமா ஊடகம் செய்தி வெளியிட்டது. பயிற்றுனர் கிம் பன்கோ தலைமையில் ஹரிமாவ் மலாயா அணி ஆசிய கிண்ண போட்டியில் பங்கெடுத்தது. பிறகு 2023ஆம் ஆண்டுக்கான மெர்டேகா கிண்ண கால்பந்து போட்டியில் இரண்டாம் நிலை வெற்றியை பெற்றனர். மேலும் 154வது இடத்தில் இருந்த ஹரிமாவ் மலாயா அணி 130வது இடத்திற்கு முன்னேறியது. இவரின் தலைமையில்தான் இது நடைபெற்றது என்றால் அது மிகையாகாது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.